இன்றைய ஸ்பெஷல் அட்டகாசமான நண்டு குழம்பு செய்ய போகிறேன். நண்டு குழம்பு செய்முறையை பார்த்துருவோம். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. அனைவரும் எப்படி இருக்கீங்க? அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு அகலமான கடாய் வச்சுருக்கேன். அதில் 4 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயமாக ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து, பச்சை மிளகா 2 போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குன்னு நான் வேகத்தான் வைக்க போகிறேன். லைட்டாக வதக்குனா போதும். இதை வந்து வதக்கி விட்டுட்டு தக்காளி வந்து 2 தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதில் தண்ணி சேர்த்து இதை வேக விட்டுன்னு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு கொடுத்துக்கணும். நண்டு வந்து 1 கிலோ அளவுக்கு நல்ல மீடியமான நண்டு தான். நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. பெரிய நண்டை விட சின்ன நண்டு அருமையான டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் கூட வந்து நான் பெரிய நண்டு தான் வாங்குவேன். அந்த நண்டை விட இந்த நண்டு டேஸ்ட்டு இருக்குமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் சூப்பரான டேஸ்ட்டாக இருந்துச்சு. நண்டுலாம் வந்து மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி தனியாக நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தக்காளி விழுது அந்த தண்ணிலாம் வந்து இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் வந்து நம்ம வேக விட்டுன்னு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் 1 டீஸ்பூன் கொடுத்துக்கணும். கொடுத்துட்டு இதுக்குள்ளே மசாலாவையும் கொடுத்துருவோம். கொடுத்துட்டு இதை வேக வைக்கிறேன்னு இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக கொடுக்குறோம். கொடுத்துட்டு இதுக்குள்ளே மசாலாவையும் கொடுத்துருவோம். மிளகாய்த்தூள் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு கொடுக்கணும். இப்போ இந்த தண்ணி, தக்காளி அரைச்ச தண்ணி இருக்குது இல்லையா, அதையும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு வேக வைக்க போகிறோம். அதனால் தண்ணிலாம் சேர்த்துருக்கேன். 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், கரம் மசாலா 1 டீஸ்பூன், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், கரம் மசாலா 1 டீஸ்பூன் போட்டுக்கணும். போட்டுட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்கள். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. எப்போதுமே வந்து உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. நம்ம சாப்பிட உக்காரும் போது உப்பு இல்லையே, உப்பு ஜாஸ்தியாகிடுச்சேன்னு நம்ம பார்க்குறத விட நம்ம முகம் வந்து சுளிப்பாக இருக்கும் சாப்பிட்றவங்களுக்கு, செய்கிறவங்களுக்கும் கஷ்டமாக போயிடும். அதனால் எல்லாமே காரம், புளிப்பு, உப்புலாம் செக் பண்ணிக்கிறது ரொம்ப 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 அவசியம். அதனால் வந்து செக் பண்ணிக்கின்னு உப்புலாம் போட்டாச்சு. போட்டுட்டு நான் எப்போதுமே வீடியோ எடுக்கணுன்னா ஆஃப் ஆகிடும் அப்படின்னு சொல்லிவிடுவேன். ஏன்னாக்கா எனது வீடியோ வந்து அது மாதிரி ஆஃப் ஆகிடுச்சி. அதனால் வந்து இப்போ கரெக்டாகிடுச்சு ஃபோனு. இப்போ நல்லா கொதி வந்தோடனே தான் நம்ம நண்டு எடுத்து போடணும். நல்லா கொதி வந்துட்டாங்க. இப்போ நண்டு வந்து மஞ்சத்தூள் போட்டு கழுவிக்கங்க. இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா நண்டையும் இதோட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை இன்னொரு முறை வேக விட்டுடுவோம். வேக விட்டு தான் நம்ம வந்து தேங்காய் அரை மூடி எடுத்திருக்கேன். பெருஞ்சீரகம் 1 டீஸ்பூன். இதை நாங்கள் நண்டு தீச்ச ஆனோன்னு சொல்லுவோம். நண்டு ஜீரகம் போட்டு தேங்காய் அரைச்சாலும் தீச்ச இறால் ஆனோம், தீச்ச நண்டு குழம்பு, அப்புறம் பீக்கங்காய் போட்டு இறால் போட்டுலாம் செய்வோம். நிறைய வந்து ரெசிபி வந்து என்னோடய FM சமையலில் இருக்குது, போய் பாருங்கள். சூப்பர் சூப்பர் ரெசிபிலாம் நிறைய போட்டிருக்கேன் நான் ஆரம்பத்துலேருந்து. நீங்கள் வந்து பார்த்தா வந்து தெரியும் என் வீடியோவை. இப்போ வந்து நண்டை போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தேங்காயும் பெருஞ்சீரகம், இதுக்கு பெருஞ்சீரகம் தான் ஸ்பெஷலு, அதுதான் டேஸ்ட்டு கொடுக்கறது.
அதை நம்ம கலந்து விடுவோம். கலந்து விட்டு வறுத்து அரைத்த மசாலா அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்னு. நீங்கள் போடலைன்னாக்கா பரவாயில்ல. இப்போ வந்து அந்த தேங்காய் விழுதை வந்து இப்போ சேர்த்துருவோம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம வந்து அந்த தேங்காய் விழுதையும் சேர்த்துருவோம். பெருஞ்சீரகம் போட்டு அரைக்கணும். நான் திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன்னா, நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். அந்த வீடியோ எடுக்க மிஸ் ஆகிடுச்சி. மிஸ் பண்ணிட்டேங்கிறேன், மிஸ் ஆகிடுச்சி. அதனால் வந்து நான் அதனால் சொல்கிறேன். பெருஞ்சீரகம் போட்டு ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து நீங்கள் அரைச்சிக்கங்க. நீங்கள் கூடுதலாக வந்து குழம்பு வைத்தாக்கா ஒரு மூடி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து அரை மூடி எனக்கு போதுமானதாக இருந்துச்சு. இது வந்து அப்படியே குருமா பதத்துக்கு தான் இருக்கும். இதுக்கு வந்து கொஞ்சம் புதினா வந்து நாலே நாலு போடுங்க டேஸ்ட்டுக்காக. மல்லி கொஞ்சம் போடுங்க. கருவேப்பிலை ஏற்கனவே போட்டிருக்கோம். இது மட்டும் போதுமானது. கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடின்னு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செய்து பாருங்கள். இப்போ வந்து அரை டீஸ்பூன் வறுத்து அரைத்த மசாலாவும் இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிடுவோம். இது நல்லா வெந்த உடனே நம்ம வந்து அடுத்தது லெமன் லாஸ்ட்டாக வந்து ஒரு பாதி லெமன் புழிஞ்சால் போதும். புழிஞ்சு விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கூட புழிஞ்சு விட்டுட்டு கலந்து விட்டுடணும். அவ்வளோதான். சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு லெமனை புழிஞ்சிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணின்னு. அனைவரும் என்னோடய FM சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முழுமையாக எனது வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுடுங்க. இப்போ நல்லா கொதி வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணுற நேரம் நல்லா கலந்து விட்டுட்டு லெமனை பிழிஞ்சு விடுங்க. அவ்வளோ தாங்க. அப்புறம் வந்து லெமனை புழிஞ்சிட்டும் ஒரு கலந்து விடுங்க. அனைவரும் சாப்பிட வாங்க. Thank you for வாட்சிங்.